ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறையும் பார்த்து வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இரவு நா வறட்சி ஆகின்றது. அது பகல் நேரத்தில் இல்லை, இரவு தூங்கும் பொழுது ஒரு 9 மணிக்கு 10 மணிக்கு படுக்க போகிறாங்கன்னா 11 அந்த டயத்தில் நா வறட்சி தண்ணி தாகம் ஏற்படுகின்றது. அப்போ உடனே தண்ணி சாப்பிட்றாங்க. வாட்டர் சாப்பிட்டோன்னே மீண்டும் யூரின் போகக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. 2 மணி நேரம் கழித்து மீண்டும் நா வறட்சி ஏற்படுகின்றது, வாட்டர் சாப்பிட்றோம். இதனால தூங்க முடியவில்லை. இதற்கு என்ன தீர்வு? இது நிறைய நபர்களுக்கு, 40 வயதை தாண்டியவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கும். குறிப்பாக டயபெட்டிஸ் சுகர் அதிகமாக உள்ளவங்களுக்கும் இந்த நா வறட்சி ஏற்படும், தாகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம உடம்புல பேங்க்ரியாஸை நன்றாக இயங்க செய்யக்கூடிய அந்த பயிற்சியை கரெக்டாக அந்த முத்திரைகளை எடுத்துக்கிடணும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். அதே மாதிரி நம்ம உடம்புல வாத பித்த சிலேத்துமம் மூன்றினுடைய தன்மையும் சமமாக இருக்கணும். அதற்குரிய பயிற்சியை எடுத்துக்கிடணும். ஸோ இன்றைக்கு நாம் ஒரு தெரபியாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த தெரபியை நீங்கள் அழகாக நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். ஆரோக்கியம் நம் கையில். இந்த பஞ்சபூதத்தினுடைய எல்லா கட்டுப்பாடும் கைவிரல் நுனிகளில் தான் இருக்குது. அந்த பஞ்சபூதத்துக்கும் உடல் உள்ளுறுப்பு ராஜ உறுப்புக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ நம்ம முத்திரைகள் செய்யும் பொழுது அந்தந்த உறுப்புகளுக்கு ராஜ உறுப்பு இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், மண்ணீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை இவற்றுக்கெல்லாம் நல்ல சக்தி கிடைச்சிரும். அதற்கு நல்ல சக்தி பெற்று பிராணாற்றல் பெற்று இயங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அந்த நாவறட்சி ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆயிரும். அதே மாதிரி உடம்புல பேங்க்ரியாஸ் இயங்கும் தன்மை கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம உடம்புல சுகரும் நார்மலாக இருக்கும், ஸ்லீப்பிங்கும் நன்றாக வரும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். முதுகுத்தண்டு நேராக இருக்கணும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக நாவறட்சி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிரித்திவி முத்திரை. மோதிர விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வாதி முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை சதந்தா அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியோ மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படி அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் கேப் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிரித்திவி முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வாதி முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாதி முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை, சதந்தாங்க பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 பற்கள் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மூச்சு வெளிய விடுங்க. இந்த மாதிரி 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் மனசு அப்படி முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல், நல்ல பிராண சக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
இப்போ அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் நடுமையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே ஒரு 30 வினாடிகள் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே சாந்தமான மனநிலையில் உங்களது பிராண சக்தியை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ பிரித்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த பயிற்சியை நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த நாவறட்சிக்கு ஒரு முழுமையான முற்றுப்புள்ளி கிடைக்கும். அதே மாதிரி உடம்புல சுகர் லெவலும் கரெக்டாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.